சாயங்காலம் டைமு. எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட பிறந்த நாள் இருக்கு இல்லைங்களா, அதனால இதை மட்டமாக்குறதுக்கான வேலை தான் நடக்குது. இங்கே தான் வந்துட்டு சாப்பாடு போடுவாங்க. ஸ்டேஜ் எங்கே போடுறாங்கன்னு தெரியல. பட் இது ஒன்று நிறவிட்டா மட்டமாயிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் கொத்தி விட்டுட்டு தண்ணிலாம் அடிச்சுட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்துட்டு பந்தல் போட போகிறாங்க. சாப்பாடும் இங்கே தான் போட போகிறாங்க. அதுக்கான வேலை தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. தண்ணி நனைச்சிட்டா கொஞ்சம் கொத்தி எடுக்க மண் வந்துட்டு வசதியாக இருக்கும் இல்லையா, அதனால தான் தண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் காஞ்சிருச்சு. தண்ணி நனைச்சதுக்கப்புறம் இப்போ மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. இவர் வந்து வேலை செய்கிறாங்களா, அரை மணி நேரம் தான் வேலை செஞ்சாங்க. 200 ரூபாய் வாங்கிட்டாங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலைக்கெல்லாம் 200 ரூபான்றது.
பிஸ்கட் எதுவும் வேண்டாம், நான் குட்டிக்கு இது வச்சுட்டுண்டு. நேந்திரப்பழம். കഴിച്ചോ வெள்ளைச்சோறு? பாப்பா வந்து வெள்ளைச்சோறு வெள்ளைச்சோறு சொன்னா, நான் கூட ஏதோ வெள்ளை சாதம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா நேற்று பழைய கஞ்சி தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆர்வமாக ஓடி இருக்கு. இது வர நானும் என்ன என்ன வெள்ளைச்சோறு வெள்ளைச்சோறு, ஆக்சுவலி தண்ணியை தான் வெள்ளைச்சோறுன்னு சொல்லியிருக்கேன். நான் வெள்ளை சாப்பாடு நான் நினச்சிக்கிட்டேன்.
மறுபடியும் வந்து தண்ணி நனைக்கிறாங்க. நல்ல மண் வாசனை. இங்கே எல்லாரும் நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் மாமியார் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே எங்கள் நடுமுத்தர் ஒய்ஃப் தான் தண்ணி அடிக்கிறது. பாப்பா வச்சுட்டு பாப்பா இருக்காங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பாவை தூக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து டீ போட்டுட்டு இருக்கேன். அதனால நான் ரொம்ப பிஸி. எங்கள் மூத்தார் வராங்க பாருங்க. அவர் இந்த டைமில் போயிட்டு மெயின் ரோடு போயிட்டு வருவார் கரெக்டாக.
டீ குட்டி பொண்ணு இங்கே பாரு.
எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டேன், குடிச்சிட்டு இருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து நேந்திரங்காய் இருக்குல்ல, நேந்திரம் பழம், அது வந்து வேக வச்சு கொடுத்துருக்கேன். நெய்யும் சுகரும் ஆட் பண்ணி அதை தான் பாப்பா கொடுத்துட்டு இருக்காங்க குழந்தைக்கு.
പറയണ്ടല്ലോ, വെറുതെ എന്തിനാ നമ്മൾ കളയുന്നത്.
നീ നോക്കിക്കോളൂ അച്ഛൻ, ഞാൻ അവിടെ പോയി പാത്രം കഴുകട്ടെ. മൊത്തം എടുത്ത്.
எங்கள் மாமியார் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. மற்ற மாமியாருங்கெல்லாம் எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, பாப்பாவோட பிறந்த நாள், அது சொல்கிறதுக்கு போயிருக்காங்க.
கட் பண்ணி. ஏ மாங்காய்
பக்கத்து வீட்டில்.
ஏன் பிஞ்சு மாங்காய் வறுத்துட்டு வந்திருக்கீங்க?
அது அச்சார் போடுறதுக்கு. ஊறுகாய்.
ஓ.
ஊறுகாய் மாங்காய்.
കടുമാങ്ങ തരുമല്ല.
ம்.
ஊறுகாய் மாங்காய்.
ആ പേപ്പറിൽ വെച്ചാൽ വലുതാണ് പെറുക്കി.
பங்கு போடுறீங்களா?
இல்லை பெருசு வேற.
இது வந்து பார்த்தா ஒரு மரத்தில் மாங்காய் இருந்துச்சு. என்னன்னு கேட்டேன், கடை மாங்கான்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் என்ன, இந்த மாங்காவை இப்போ 5 வீட்டுக்கு பங்கு போடுவாங்க. இது எப்பவுமே நடக்கிறது தானே. எதுவாக இருந்தாலும் அந்த பங்கு போடுவாங்க. யாராக இருந்தாலும் அந்த பங்கு போட்டுட்டு உட்காருவாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் எனக்கு. இது மாதிரி எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷம். முன்னாடிலாம் நானும் எடுத்துன்னு போய் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ கிட்ஸ் ஆனதுனால நான் போகல. இப்போ அந்த டியூட்டி வேறு யாரோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இந்த டியூட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போய் அங்கே 2 வார்த்தை, அந்த வீட்டில் போய் ஒரு 2 வார்த்தை பேசுறதுலாம் நல்லாயிருக்கும். இப்போ மிஸ்ஸிங்.
வெளியில் எல்லாரும் பேசிக்கிட்டு கடுமாங்காய் பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்களா, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டும் கதை பேசிக்கிட்டும் இருக்காங்க. பாத்திரம் கழுகி ஒரு பேஷனில் போட்டாச்சு. சிங்க் அங்கே காலியாக இருக்குங்களா. எனக்கு தண்ணி வந்தது, அதனால் எல்லாத்துலேயும் <laughs> தண்ணி ரொப்பி ஒரு கோணி சாக்கு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்க, வரிசையாக கவுத்து வச்சுருக்கோமா. எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் இருக்கும். இங்கெல்லாம் ஒர்க் ஏரியான்னுட்டு தனியாகவே. இனிமேல் தான் க்ளீனிங், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி மீனெல்லாம் செஞ்சாங்க இல்லையா, ஸோ எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். லிக்விட் எடுத்திருக்கேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கூட இதை கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. மீன் குழம்பு அப்படியே இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான்லாம் சாப்பிட மாட்டேன் மீன் குழம்பு, அதனால் இது நான் தொடலை. ஸோ ஆளுங்க யாருமே இல்லை, சித்தி மட்டும்தான் சாப்பிட்டாங்க. அதனால தான் மீன் குழம்பு அப்படியே இருக்குது. சாப்பாடு பொன்னியாரி. இன்றைக்கி யாருமே வீட்டுக்கு வரலை, எல்லோரும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. எங்கள் மச்சான் துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களா, அவங்க ஃப்ரெண்டு திங்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, அது கொடுக்க போயிருந்தாங்க, இன்னும் வரலை. சுக்கு வெல்லம் இது பையன் வர சமயம் ஆகிடுச்சு. காலையிலே போட்டது கொஞ்சம் வார்மாக இருக்குது, அதனால் பையனுக்காக அப்படியே மூடி வச்சுருக்கேன் நான்.
செஷோல் பூரி, நேற்று சாதம், அதை டீ, கொஞ்சோண்டு டீ. இதை தரவாடு வீடு இல்லையா, யாராவது வருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடிஷ்னலாகவே போட்டு வைக்கிறது. இங்கே டீ பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தாக இருக்கும். ஸோ க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளோதாங்க. மணி பார்த்திங்கன்னா 6 ஆக போகுது. இது க்ளீன் பண்ணிவிட்டு போய் குளிக்க வேண்டியது தான். குளிச்சுட்டு டேவை ஃப்ரெஷ்ஷாக முடிக்கலாம். அதோட பாப்பாவுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணணும்.
കേറി ഇറങ്ങുമ്പോഴാണ്.
வந்துட்டான் பையன். இந்த பொண்ணு பாருங்க, பாதி மாங்காவை கடிச்சிட்டு மீதி தரா. அப்பா அச்சுக்கு
மாங்காய் 5 வீட்டுக்குமே பங்கு போட்டுட்டாங்க. இது கடும் மாங்காவாக ஊறுகாய் போடுறதுக்கு.
വരണ്ടതിന്റെ ഒരു 10 മിനിറ്റ് വേണം വണ്ടിയിൽ പൊളിച്ചോണ്ട് ഞങ്ങൾ
5 வீடு, அங்கே 3, இங்கே 2.
നാളെ അല്ല, മറ്റന്നാ അതിനകത്തേക്ക്.
ഇതാ സാധനമുണ്ട്. അത് ഏതാ പൊട്ടിക്കറി?
എനിക്ക് അങ്ങനെ അറിയണ്ട, ക്ലീൻ ചെയ്തിട്ട്
ആര് ഞാൻ ക്ലീൻ ചെയ്യാ അറിയില്ല, അതാ.
ആരാ ചെയ്യണേ?
ഒരു കവർ, പിന്നെ ക്ലീൻ്റെ കവർ എടുത്തിറങ്ങി ഇവിടെ
ആയിക്കോട്ടെ, ഞാൻ 10 മിനിറ്റ് കയറിയാ ഞാൻ നേരെ അങ്ങോട്ട് ഇറങ്ങും.
നാല് മൂന്നെണ്ണം വെച്ചെന്നല്ലേ?
എന്നാ
അഞ്ച് ചേർന്ന് കൊടുക്കണ്ട.
ഇപ്പൊ ഉണ്ടാവില്ലേ?
പിന്നെന്തില്ലാണ്ട് ഞാൻ പക്ഷെ കക്കർച്ച
ഞാൻ നിന്നില്ല.
രണ്ടെണ്ണം ആൾക്ക്, നിങ്ങൾക്ക് രണ്ടെണ്ണം പോരാ, ഒന്ന് ചിരിക്കാൻ. ആൾക്ക് രണ്ടെണ്ണം.
ഏ, മൂന്നെണ്ണം.
അല്ല, അതിൽ ഇഷ്ടം പോലെ ഉണ്ടാവില്ല. ഞാര് പറഞ്ഞു.
இது மீன். 5 வீட்டுக்கு பார்சல் ஆகிருக்கு. எல்லார் வீட்டுக்கும் ஒரு 3 3 3 கொடுத்துருக்காங்க.